வணக்கம் தென்காசி மக்களே. தென்காசி ஊரை ஒட்டியே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பர் இடமா ஒரு இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் 6 சென்ட் இருக்குது. அதாவது நம்ம தென்காசி ஹவுசிங் போர்டுக்கு பின்னாடி மங்கம்மாள் சாலை. இந்த மங்கம்மாள் சாலையில் ரோட்ல இருந்து ரெண்டாவது ஃப்ளாட்டு. பக்கத்தில் இருக்கிற அந்த பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அடுத்து இருக்கிறது ரோடு. ரோட்ல இருந்து பக்கத்தில் இருக்கிற இடம் தான் நம்ம இடம். சேல்ஸ்க்கு வந்திருக்கோம். 6 சென்ட் இருக்குது. 3 3 சென்ட்டு ரெண்டு ஃப்ளாட்டாக வாங்கிக்கிடலாம். லோ பட்ஜெட்டில் தென்காசி ஊரை ஒட்டியே லேண்ட் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம மங்கம்மாள் சாலையிலே அமிர்தா வித்யாலயா ஸ்கூல் இருக்குது, ஸ்ரீராம் நல்லமணி யாதவ் காலேஜ் ஸ்கூல்ஸ் இருக்குது. ஸோ அது காலேஜும் இருக்குது. இதுக்கெல்லாம் பக்கத்துலேயே வந்துடும். நம்ம இடத்துக்கு பக்கத்தில் ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட்டும் போட்டிருக்காங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இந்த இடங்கள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரோட்ல இருந்து ஜஸ்ட்டு ரெண்டாவது ஃப்ளாட்டு. நம்ம ஹவுசிங் போர்டில் இருந்து அரை கிலோமீட்டர் தான் இருக்கும். தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் டு 1.5 கிலோமீட்டர் இருக்கும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, ஃபியூச்சரை எய்ம் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பர் இடம். ஒரு சென்ட்டுக்கு 4.5 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. Rate negotiable. அதாவது தென்காசி ஹவுசிங் போர்டு, சக்தி நகர், காளிதாச நகரோட லேண்ட் ரேட்டுக்கு அப்படியே பாதியிலையும் பாதி பாதி பாதி. 24 அடி பாதை இருக்குது நம்ம இடத்துக்கு வர்றதுக்கு. ஸோ ஹவுசிங் போர்டில் ஒரு சென்ட்டு 10 லட்சம் டு 15 லட்ச ரூபாய் போய்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஒரு சென்டோட ரேட் 4.5 லட்ச ரூபாய் தான். ஸோ நீங்கள் குத்துக்கல் விலைசல் கூட 8, 8.5 லட்ச ரூபாய். அதை பேஸ் பண்ணி நீங்கள் இப்போதைக்கு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா ஃபியூச்சரில் நல்ல க்ரோத் இருக்கும். க்ரோத் இருக்கும்போது நல்ல ரிட்டனுக்கு நீங்கள் சேல் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வீடு கட்டுறதுக்கும் ஒரு நல்ல இடம். நம்ம இடத்தோட சைஸ் 69க்கு 38ங்கிற சைஸில் இருக்குது. 6 சென்ட் ஃப்ளாட்டுக்கு நீங்கள் 3 சென்ட்டாக வாங்குனீங்கன்னா ஒரு 34 அடி வரும். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ளாட்டு, அம்சமான ஃப்ளாட்டு, சவுத் பேசிங்கில் இந்த ஃப்ளாட்டுகள் அமைஞ்சிருக்குது. நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட நேரடியாக உட்கார வச்சு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். வேறு எதுவும் இது நம்ம தென்காசியோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸ். ஸோ அதிலிருந்து பக்கத்துலேயே தான் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.